தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு தனி மனிதனுக்கு இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு பிரைவேசியாக தன்னுடைய மொபைலை தான் வந்து எல்லாருமே பார்ப்பீங்க. அப்படிப்பட்ட அந்த மொபைலை எட்டி பார்க்குறதே தப்பு. அது போதாத குறைக்கு அதை எடுத்து பொது வெளியில் போட்டு இல்லாத ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி காமிச்சவர்கள் தான் அந்த உடன்பிறப்புகள் அப்படிங்கிறத ஒரு வார காலமாக நாமளும் பார்க்குறோம், பேசிட்டு இருக்கிறோம். ஸோ இதில் ஒரு படி மேலே போயிட்டு இல்லாத ஒரு பிரச்சனையை இருக்கிற மாதிரி இடும்பாவனம் கார்த்திக் அவர்களுக்கும் அவர் விரும்புகின்ற ஒரு பெண் மீதும் வந்து ஒரு தவறான ஒரு குற்றச்சாட்டை எடுத்து முன் வச்சிருந்தாங்க அந்த உடன்பிறப்புகள்லாம். அதற்கு தக்க பதிலடி கொடுக்குற மாதிரி அவங்க அன்றைய தினமே எங்களுக்கு நடுவில் எந்த மாதிரி பிரச்சனையும் கிடையாது, எங்களோட அனுமதி இல்லாமல் எங்களுடைய புகைப்படத்தையும் எங்களுடைய ஆடியோக்களையும் நீங்கள் பொதுவெளியில் போட்டீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க மேலே ஒரு கேஸ் ஃபைல் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போதைக்கு பார்த்தோம் அப்படின்னா அந்த கேஸ் அப்படிங்கிறது ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற செய்தியுமே பார்க்க முடிந்தது. அதாவது வந்து திருச்சி சூர்யா அவர்கள் அவங்களுக்கு இடைவேளையிலான, அதாவது இடும்பாவனம் கார்த்திக் அவர்களுக்கும் பொதுவாகவே எந்த ஒரு கப்பல் நீங்கள் எடுத்துக்கிட்டாலுமே பல சர்ச்சைகள் பல சண்டைகள் வரதான் செய்யும். இயல்பாகவே வந்து எல்லார் வீட்டிலுமே இருக்கின்ற ஒரு விடயங்களாக இருந்தது. ஒரு தம்பதியினர்களோ இல்லை காதலர்களோ யாருக்கோ இடையிலுமே வந்து ஒரு சிறு முரண்பாடுகள் அப்படிங்கிறது இருக்க தான் செய்யும். அதுக்கப்புறம் அவர்களே அவர்களை சரிப்படுத்திக் கொள்வார். இதற்கெல்லாம் மாறாக அவர்களே விருப்பப்படாமல் அவர்களே வெளியில் வந்து கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணும்போது தான் அது வந்து ஒரு குற்றச்செயலாக மாறுகிறது. அது வரைக்குமே வந்து அவர்களுக்கு இடையிலுக்கான பிரச்சனையை அவர்களே தீர்த்துக் கொள்வார்கள், திரும்ப சேர்ந்து கொள்வார்கள் அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில் அந்த ஒரு ஆடியோவை எடுத்து பொது வெளியில் போட்டு இவங்களுக்கு இரண்டு நபர்களுக்கும் இடையில பிரச்சனை இருக்கிற மாதிரி சித்தரிச்சு அவதூறுகளை அள்ளி வீசிட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட அந்த சூழலில் அந்த பெண்மணி வந்து இப்போ ஒரு காணொலி பதிவு பண்ணி அந்த மோனிஷா ராய் அப்படிங்கிறவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதனால் வந்து மிகுந்த மன உளைச்சலுக்கு நான் உள்ளாயிருக்கிறேன். கிட்டத்தட்ட நான்கு தினங்களாக வந்து இதே இதே இடத்துல வேற யாராவது பெண்கள் இருந்திருந்தாங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக தற்கொலை வரைக்குமே போயிருப்பாங்க அப்படிங்கிற அளவுக்கு நான் வந்து மன உளைச்சல் உள்ளாகி இருக்கிறேன் அப்படிங்கிறதுமே பதிவு பண்ணி, ஸோ இவங்க மீது வந்து கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி காவல்துறையிடம் வந்து புகார் மனு கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறதுமே அவங்க வந்து அதை சேர்த்து பதிவு பண்ணுறாங்க. அதையுமே அந்த அட்டாச் பண்ணியிருக்காங்க, பார்க்க முடிந்தது. ஸோ இதோட மட்டுமே நிறுத்தாமல் இது வரைக்குமே நான் சீமான் அவருடைய தங்கையாகத்தான் இருந்திருக்கிறேன், இதுக்கப்புறமும் வந்து அப்படி தான் இருக்கணும்னு நினைக்கிறேன், பயணிக்கணும் தொடரணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சேர்த்துமே பதிவு பண்ணுறாங்க. நாம் தமிழ் கட்சியுடைய உறுப்பினராக தொடர்ச்சியாக பயணிக்க வேண்டும் அப்படிங்கிற விருப்பத்தோடு செயல்படுகிறேன் அப்படிங்கிறதுமே சேர்த்து அதில் பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ கட்சிக்குள்ளேயோ இல்லை அவர்களுக்கு இடையிலோ ஆன அந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், அந்த முரண்பாடுகளாக இருக்கட்டும், அவர்களே தீர்த்துக் கொள்கின்ற வகையில் தான் இருக்குது. இதை எடுத்து பொது வெளியில் போட்டது மட்டும் அல்லாமல் இவர்களுக்கு இடையில பிரச்சனை இருக்க மாதிரி வந்து ஊதி பூகாம்பரமாக பெரிதாக காமித்த இந்த நபர்களை உடனடியாக கைது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவர்களே கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இது மட்டுமே இல்லாமல் நான் இடும்பாவனம் கார்த்திக் அவர்களுமே வந்து தனியாக ஒரு காணொலி பதிவு பண்ணி இது குறித்து வந்து தெளிவாக அவரும் பேசியிருக்கார். ஸோ இதனால் இதற்கு முடிவுக்கு வராது அப்படின்னு இவர்கள் மீது வந்து வழக்குகள் அப்படிங்கிற தொடரப்படும் அப்படிங்கிறது வந்து நம்ம பார்க்க முடிந்தது. இதெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.